குருவே சரணம் சரணம்.
மாஸ்டர் வணக்கங்க மாஸ்டர். ஒரு சந்தே சந்தேகங்க மாஸ்டர். தொப்புள் கொடி பற்றி கேட்கணுங்க மாஸ்டர். தொப்புள் கொடி கேட்டிருந்தாங்க மாஸ்டர். டெலிவரி அப்போ கேட்டிருந்தேன் டாக்டர்கிட்ட. வந்து டெலிவரி ஆனதுக்கப்புறம் தனியாக எடுத்து வச்சு கொடுத்தாங்க மாஸ்டர். இப்போ அந்த தொப்புள் கொடி வந்து ஒரு கப்பில் போட்டு வச்சுருக்கேங்க மாஸ்டர். பிளாஸ்டிக் கப்பில் போட்டு வச்சுருக்கேன். அது வந்து வெயிலில் காட்டி வெயிலில் காய வச்சு இது பண்ணுங்களா மாஸ்டர், இல்லை வந்து அது அப்படியே கப்புலேயே இருக்கு இருந்து தானாக இதாகிடுங்களா மாஸ்டர்? ஏன்னா குழந்தை வயிற்றில் இருக்கிற தொப்புள் கொடி அது தானாக கொஞ்சம் கொஞ்சமாக இதாகிட்டு இருக்குங்க மாஸ்டர். இது வந்து அதே மாதிரி பண்ணணுங்களா மாஸ்டர்? குழந் குழந்தை வயிற்றில் இருக்கிற தொப்புள் கொடி ஏழு நாளில் விழுந்துரும்னு சொன்னாங்க மாஸ்டர். ஸோ அப்போ ஏழு நாளில் அது காஞ்சிரும்ன்ற மாதிரி கணக்குங்களாங்க மாஸ்டர். அதே மாதிரி இதையும் நம்ம கப்புலேயே வச்சு பார்த்துக்கலாங்களா மாஸ்டர், இல்லை வெயிலில் வச்சு தான் காய வச்சு அதுக்கப்புறம் அது என்ன பண்ணுறது தெரியலிங்க மாஸ்டர். காய வச்சு அதை பொடி மாதிரி ஆக்கி டப்பாவில் போட்டு வச்சுக்கலாங்களா மாஸ்டர்? இல்லை தாயத்து சொன்னாங்க, ஆனால் வந்து தாயத்து அது எப்படி பண்ணுறதுன்னு தெரியலிங்க மாஸ்டர். எனக்கு தெரிஞ்சவங்ககிட்டையும் கேட்டேன், ரொம்ப பெரியவங்க, அது ரிலேஷன் கிடையாது, பட் அவங்ககிட்ட கேட்டால் அவங்க தான் சொன்னாங்க. ஆனால் அது எப்படி பண்ணுறது என்னென்னு தெரியலிங்க மாஸ்டர். கொஞ்சம் இந்த சந்தேகங்க மாஸ்டர். கொஞ்சம் வழி வழிகாட்டுங்க மாஸ்டர். நன்றிங்க மாஸ்டர்.
ஜெயக்குமார் வணக்கம். இந்த தொப்புள் கொடி வந்து ஏழுலேருந்து பாஞ்சு நாளுக்குள்ளே பார்த்தீங்கன்னா கிளிப் மாதிரி போட்டுட்ருப்பாங்க. ஏழுலேருந்து பாஞ்சு நாளுக்குள்ளே கட்டாயம் விழுந்துடும். அதை வந்து எடுத்து வச்சுக்கோங்க. பிளாஸ்டிக் இதில் போட வேண்டாம். எடுத்து பிளாஸ்டிக் இதில் போட்டிருந்தீங்கன்னா கூட அதை எடுத்துக்கோங்க. அது ஒரு மூணுலேருந்து ஏழு நாள் உலர வச்ச போதும். வெயிலில் உலர வைக்கக்கூடாது. பியூர் காட்டன் துணி இருக்கு இல்லையா, காட்டன் துணி போட்டு நிழலில் உலர வைங்க. உலர வச்சதுக்கப்புறம் எடுத்து நீங்கள் தாயத்து போடுற மாதிரி இருந்ததுன்னா தாயத்து ரெடிமேட் தாயத்து இருக்கும். இல்லை நகை செய்கிற ஆசாரி வெள்ளி ஆசாரிட்ட சொன்னீங்கன்னா வெளியில் செஞ்சு தருவாங்க. இல்லை தங்கத்தில் போடுற மாதிரி இருந்தாலும் நீங்கள் தங்கத்தில் போட்டுக்கலாம், அல்லது செம்பில் போடுறதுனாலும் போட்டுக்கலாம். இப்போயே பொடி செஞ்சு வைக்க வேணாம், அது வேஸ்ட் ஆகிறதுக்கான சாத்தியக்கூறுகள் அதிகமாக இருக்குது. அது அப்படியே தாயத்துக்குள்ளேயே அந்த தொப்புள் கொடியுள்ள நுழைச்சி கப்பு மாதிரி இருக்கும், போட்டு வச்சுக்கலாம். குழந்தைக்கு இடுப்பில் கட்டிடணும்னு அவசியம் கிடையாது இப்போதைக்கு. நீங்கள் எதாவது பாதுகாப்பாக நீங்கள் ஜுவல்ஸ்லாம் வச்சுருப்பீங்களா, அந்த மாதிரி பாதுகாப்பாக அதை வச்சுக்கோங்க. ஃப்யூச்சரில் குழந்தைக்கு எப்போயாச்சும் ஏதாவது எந்த நோய் வந்தாலும் சரி, அதில் கொஞ்சோண்டு எடுத்து வாழைப்பழத்துக்குள்ளே சொருவி விட்டு சாப்பிட வைக்கலாம், அல்லது வந்து பாலில் போட்டு சாப்பிட வைக்கலாம். இந்த மாதிரி சாப்பிடும்போது அந்த ஸ்டெம் செல்ஸ் வந்து அவ்வளோ ஒரு வேல்யூபிளான ஒரு ஸ்டெம் செல்ஸு. புற்றுநோய் வரைக்குமே சரி பண்ணணும்னு சொல்லி சயின்டிஃபிக் ரிசர்ச்சில் சொல்லியிருக்காங்க. அந்த காலத்தில் வந்து எதுவும் தொலைஞ்சிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக இடுப்பில் கட்டி விட்ருவாங்க. இப்போ தாயத்து கட்டுற குழந்தையனால கொஞ்சம் டிஸ்டர்பாக இருக்கும் வளர்கிற வரைக்கும். வளர்ந்ததுக்கப்புறம் அதுக்கு விருப்பம் இருந்தால் தாயத்தில் சொல்லியே கூட தொப்புள் கொடி பின்னால் அவனுக்கு யூஸ் ஆகும்னு சொல்லி இடுப்பில் நீங்கள் தாயத்தை கட்டி விடலாம். இல்லைன்னா நீங்கள் அதை பத்திரமா எடுத்து வச்சுக்கலாம். தேவைப்படும் போது அந்த குழந்தைகிட்டே சொல்லி கொடுத்துட்டிங்கன்னா அது ஃப்யூச்சரில் அது அதுக்கு வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
என்ன புண்ணியம் செய்தேனோ.